தான் பார்க்கின்ற அலுவல் நிலைகளில் எடுக்கக்கூடிய அத்துணை முடிவுகளையும் வாழும் குருவாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசானுக்குள் இருக்கும் சிவ சூட்சம நூலில் இருந்து அகத்தியன் உரை கேட்டு அதன்படி எவரவர்கள் நடந்து கொள்கின்றார்களோ அவர்களுடைய இல்லம் இல் சபையாக மாற்றப்பட்டுகின்றது என்று உரைக்கின்றோம்.
உட்காந்துக்கோ. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இல் சபை பெற்ற அற்புதமான சீடனை வாழ்த்தி நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்வு இந்நிகழ்விற்கென வேண்டுகோள் விடுத்து ஏற்றம் கொண்டு இச்சபைக்கு அண்டத்தை பிரம்மாண்டத்தை சிவத்தை பிரபஞ்சத்தை கணங்களை அழைத்து வந்து அமர வைத்த அற்புதமான இல் சபை தம்பதியர்கள் மழலையர்களை வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. இல் சபையில் உள்ளவங்க மட்டும் எந்திரிங்க.
இது இல் சபைகளிலிருந்து பிரபஞ்ச மகாசபைக்கு தன்னை தாரை வார்த்த அர்ப்பணிப்பு நிலைக்கு வழங்கப்படுகின்ற அற்புதமான ஆசி நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு முழு முதல் நிலையாய் சபை நாடி வந்து இத்தகைய மானிடனின் சொல் கேட்டு இறையாளன் சொல் கேட்டு ஏற்றம் கொண்டு தன்னுடைய குடும்ப சகாக்களை அற்புதமாக இறை சபைக்கு தாரை வார்த்து தான் அமைத்த ஒரு வணிக கட்டிடத்தினை இகலோகத்தில் பொருளீட்டல் எண்ணங்களில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அத்தகைய வணிக கட்டிடத்தினை தான் வைத்த நாமத்தினை மாற்றி தன் குலதெய்வ நாமம் அத்தகைய கட்டடத்திற்கு வைத்து சித்தனை கண்டு சிவசபையை நாடி வந்து அர்ப்பணிப்பு நிலையோடு சிவசபையை சரணடைந்த கணம் முதல் அத்தகைய கட்டிடத்தின் நாமத்தை மாற்றி அகத்தியன் அகம் என்று அந்நாமம் மாற்றி அவ்வகத்தினை திறந்தவன் அகத்தியனை சுமந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனாகவே இருக்க வேண்டும் என்று முதன் முதலாக அக்கட்டிடத்திலே அவ்வளாகத்தில் சச்சங்க நிகழ்வு கண்ட அற்புதமான தம்பதியரை வாழ்த்து இல்ல நிகழ்வு நபர்களை யாவரையும் வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அர்ப்பணிப்பு நிலைக்கு கிடைக்கின்ற அற்புதமான ஆற்றல், இறையின் ஆற்றல், இறை சபையின் ஆற்றல். உத்வேக நிலை கொண்டு உயர்நிலை கொண்டு தன்னை வாழுகின்ற குருவினுடைய திருவடியில் சமர்ப்பிக்கின்ற யாவரும் இறைவன் திருவடியை நிச்சயமாக நிதர்சனமாக பற்றியிருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம். யாம் இறைவன் கலியுகத்தில் எங்கும் நேராக வந்து அமர்ந்து உரையாட இயலாது.
அகத்தீசாய நமக.
உண்மையான இறைநிலை கொண்டு இறையாய் வாழ்பவனுக்குள் இருந்துதான் உரையாட முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுரைதனை இறை உரை என கேட்டு தன்னை அர்ப்பணித்த அத்தகைய இல்லத்திற்கும் அகத்தியன் ஆசி வழங்கி ஒன்று உரைக்கின்றோம். இதுபோன்று இல் சபையில் திருச்சி மாநகரில் நடைபெற்ற இல் சபை சச்சங்க நிகழ்வில் அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் தேவி பார்வதியோடு மழலையர்களோடு சீடர்களோடு அங்கு சென்று அமர்ந்து சச்சங்க நிகழ்வு திருச்சி மாநகரில் ஒரு கீழ்பகுதி நிலையில் அமைத்துக் கொண்டிருந்தோம். சச்சங்க நிகழ்வு நிகழ்த்தி கொண்டிருந்தோம். பல்லவதேயம் என்று அழைக்கப்படுகின்ற சென்னை நகரை நோக்கி இவர்கள் சென்றார்கள். இல்லத்தினர்கள் யாவரும் அங்கு செல்பவர்கள் எமது குடும்பம் அங்கு இருக்கின்றது, எமது சிவ குடும்பம் அங்கிருக்கின்றது. திருச்சி மாநகரில் சற்சங்க விழாவிலே வாழும் குருவாக சிவமாக வலம் வருகின்ற எம்முடைய ஆசான் எம் தந்தையும் தாயும் அகத்தியனாய் அகத்தியனாய் அமர்ந்து உரையாடுகின்ற எங்கள் உறவும் அங்கு இருக்கின்றது என்று அத்தலத்தினை நாடி வந்து சற்சங்க நிகழ்வில் ஆசி பெற்று சென்ற அற்புதமான அர்ப்பணிப்பு நிலையை உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்குடும்பம் வந்தது அகத்தியத்தை தேடி, சிவமகா வாலை சித்தனை தேவி பார்வதியை தேடி அங்கு வந்தது. செல்கின்ற அலுவல் ஒருபுறம் இருந்த பொழுதும் எம் குடும்பம் இருக்கின்ற தலத்தை யாம் அங்கிருந்து கடந்து செல்கின்றோம், அங்கிருந்து வணங்கி வாழ்த்து பெற்று செல்ல வேண்டும் என்று வந்து அமர்ந்த நிலைக்கு அகத்தியன் அற்புதமான ஆசிகளை வழங்குகிறார். இது எதற்காக உரைக்கின்றோம் எனில், ஏதோ ஆலயத்திற்கு சென்றோம், இறைவனை வணங்கினோம், சிறிது நேரம் ஆலயத்தை வலம் வந்தோம், அங்கிருந்து வெளிவந்து பாதரட்சையை கலட்டுகின்ற பொழுது இறையை நினைந்து உள்ளே செல்வது, வெளிவருகின்றது பொழுது பாதரட்சையை அணிந்து கொண்ட பின் இகலோகத்திலே கலந்து அத்தகைய இகலோக நிலைகளுக்குள் உழன்று வருகின்ற நிலை அல்ல சித்த நிலை, ஞான நிலை, உயர்நிலை, ஆன்மீக நிலை என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
உண்மையில் இறையை வணங்குபவன் இறையாய் வணங்க வேண்டும், இறையாய் வாழ வேண்டும், இறையாய் மாறி வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக அகத்தியன் உரைக்கின்றோம், ஒரு வாழும் குருவினுடைய திருவடியை இறுக பற்றி இறையே அவனே என்று நினைந்து வலம் வருபவர்களோடு இறை நிச்சயமாய் உள்ளிருந்து வலம் வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லத்தில் குடியிருக்கும் சிவசபை இல்லத்தை தத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
இல்லம் அனைத்தையும் தத்தெடுத்த நிலையே இல் சபை என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களில் இருக்கக்கூடிய மழலையர்கள் உள்பட அகத்தியனை சயன காலத்தில், உறக்கத்தில், தவத்தில் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அகத்தியனை சிவமகா வாலைச்சித்தன் என்னும் வாழும் குருவையும் தேவி பார்வதி தேவியாக சித்தனுடைய இல்லாளையும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு இது நிதர்சனமாக நித்தியமாக நடந்து கொண்டிருக்கின்றது. கலியுகத்தில் எங்கும் காணாத ஒரு இறை நிலை, இறை ஆற்றலை காண வேண்டும் எனில் சஷ்டி நாட்கள், ஏகாதசி நாட்கள், வாசி நாள், முழுமதி திருநாள் என்று அழைக்கக்கூடிய அற்புதமான நாட்களில் நடைபெறுகின்ற பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெறும் புனர்ஜென்ம கோமாதா பூஜை எம் சபையில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. அச்சபையை நாடி வந்து அக்கோமாதா பூஜையை கண்ட அக்கணம் முதல் அவர்களுடைய கர்ம வினை அகல துவங்குகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்ம வினை என்பது நிச்சயமாக உள்ளது. அவரவர்கள் பூர்வ ஜென்ம நிலைகளில் இருந்து முன்னோர் மூத்தோர் ஆற்றிய பாவ புண்ணியங்கள் யாம் பல்வேறு ஜென்மங்களில் ஆற்றிய ஒவ்வொருவர் ஆற்றிய பாவ புண்ணியங்கள் கலியுகத்தில் வாழ்க்கையினுடைய தத்துவமாக, வாழ்க்கையின் அடையாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடையாளத்தை மாற்றுகின்ற அற்புதமான சிவ அடையாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் வாழும் குரு சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் சாய நமக.
மானிடர்களினுடைய கிரக அடையாளங்களை, கிரக சஞ்சார அடையாளங்களை, ஜாதக அடையாளங்களை மாற்றி அமைக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற வாழும் குரு அமர்ந்த தலம் எம் சபைத்தலம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜாதகங்கள் கட்டங்கள் எல்லாம் கிழித்தெறியப்படுகின்ற அற்புதமான சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
மனிதனுக்கு நிச்சயம் ஜாதகம் உண்டு, கட்டங்கள் உண்டு. அவன் அதன்படிதான் வழி நடந்து கொண்டிருக்கின்றான், அதன் சஞ்சாரங்களின் படிதான் வழி நடந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அவன் நடக்கின்ற வழி நேர்வழி நல்வழியாக மாறுகின்ற பொழுது அவன் வழியில் கிரகங்கள் குறுக்கிடுவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் வழியில் சிவம் இருந்து வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கின்றது. சிவகணங்கள் வரவேற்கின்றன அவனை அவளை யாவரையும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை தைரியமாக உரைக்கலாம். சிவமகா வாலை சித்த சபைதனிலே உலா வருகின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் ஜாதகத்தை மறந்து விட்டார்கள் என்று உரைக்கின்றோம். யாம் ஜாதகம் என்ற ஒன்றே அகராதியிலிருந்து அகற்றப்பட்ட சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்றார்களே, அவன் அங்கிருக்கின்றான், இவன் இங்கிருக்கின்றான், இங்கிருந்து அங்கு பார்க்கின்றான், அங்கிருந்து இங்கு பார்க்கின்றான். பார்க்கட்டும், எவன் எத்தகைய பார்வை வேண்டுமானாலும் பார்க்கட்டும். 9 கிரகங்களும் 12 தலங்களிலிருந்து எத்தகைய நிலையிலிருந்து எவனை வேண்டுமானாலும் பார்க்கட்டும். வாழும் குருவினுடைய நயனவிழி தீட்சை ஒருவனை இரக்க நிலையோடு ஆன்மீக சிந்தனை நிலையோடு காண்கின்றதோ இவன் இருவிழிகளின் பார்வைகளுக்கு இடையிலே 9 நவக்கிரக பார்வைகள் தீர்க்கமடைகின்றன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒட்டுமொத்த ஆற்றல் கொண்ட ஆதி சிவ சித்தனாய் விளங்கும் வாழும் குரு அமர்ந்த சபைதனில் இருந்துதான் இத்தகைய இல் சபை சச்சங்க நிகழ்வு நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
யுகமாற்ற நிகழ்வு என்று உரைக்கின்றார்களே, கலியுகம் ஒரு சிறு கூரைக்குள் அமர்ந்து கொண்டு இவ்வாறு உரைத்தால், இவ்வாறு கூச்சலிட்டால் எவ்வாறு யுகம் மாறும், எவ்வாறு யுகம் மாறும் வினா எழலாம். உரைக்கின்றோம். இத்தகைய உரைவீச்சு இக்கூரைக்கு மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. எவ்வாறு பிரபஞ்சத்திலிருந்து ஆழி நாடு நகரம் தாண்டி கடல் தாண்டி அமர்ந்திருந்து சித்தனை அங்கிருந்து அழைத்து, சித்தனே எங்களால் வர இயலவில்லை சபை நாடி, நாங்கள் அங்கு அமர்ந்திருக்கின்றோம் கடல் கடந்து, எமக்கு ஏதாவது அனுக்கிரகம் வேண்டும் என்று உயர் நிலையில் இச்சபையை வாழும் குருவை சரணாகதியோடு ஏற்று மகிழ்வடைகின்ற ஒவ்வொரு சீடனும் புனர்ஜென்ம கோமாதா பூஜையை நேரடியாக கண்டு அங்கிருந்து இங்கிருந்து சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற ஆகம நிலைகளை நிறைவேற்றி அவன் சுபிட்சமடைந்து கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சிவசபையை நினைந்து கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது பிரபஞ்ச மகாசபை. பிரபஞ்ச மகாசபை என்று எதற்காக பெயர் வைத்தார்கள்? பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஆற்றல் எல்லாம் வந்து குவியலிட்டு சிவ சங்கமமிட்டு இருக்கக்கூடிய ஒரு மையத்தலம் என்றதால் இந்நாமம் எவர் வைத்தார்? இவன் வைத்தானா, இவன் வைத்தானா, இவன் வைத்தானா? அல்ல, சிவபெருமான் ஜீவ ஏடுகளின் மூலமாக அகத்தியன் உரையிலிருந்து வழங்கப்பட்ட அற்புதமான நாமம் அது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முதலில் வழங்கப்பட்ட நாமம் கலியுக தேவ சித்த சபை. கலியுகத்தில் தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து சிவத்தை வணங்குகின்ற ஒரு சபையாக சபை உருவானது. ஜீவ ஏடுகளில் அகத்தியன் காட்டிய வழிகளில் பிறழாது நடைபோட்ட அற்புதமான தவ சிவ பயணத்திற்கு கிடைத்த அற்புத பரிசு பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை. வாலை சித்தன் என்ற பட்டத்தினை வழங்கியவன் சிவபெருமான். அற்புதமாக இப்பட்டத்தினை வழங்குகின்ற பொழுது பரிசீலனை நடந்தது. தேவலோகத்தில் பரிசீலனை நடந்தது. தேவலோகத்தை காண வேண்டுமா? தேவலோகத்தை காண வேண்டுமா? இவனை இக்கணம் சிவமாக ஏற்று கண் மூடி ஒரு 5 நிமிடம் அமர்ந்து பாருங்கள், தேவனை காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய தேவலோக சபைதனிலே பரிசீலனை நடந்தது. ஒரு மானிடனுக்கு கலியுகத்தில் வாலைச்சித்தன் என்ற பட்டம் கொடுத்து அவனுக்குள் சிவம் அமர்ந்து திருக்கைலாய பணிதனை ஆற்றுவதா? திருக்கைலாய பணி என்றால் என்ன? நற்கதி மோட்சகதி வருகின்ற ஆன்மாக்களுக்கு வழங்கும் நிலை, நாளை வருகின்ற காலத்தை நிர்ணயிக்கும் நிலை, கால பைரவனுக்கு கட்டளையிடுகின்ற நிலை. அத்தகைய நிலை எங்கிருந்து நடைபெறும்? கைலாயத்தில் சிவம் மாற்றுவார். கைலாயத்தை இடம் மாற்றி வந்து அமர்ந்தவன் சிவம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இடமாற்றி அமர வைத்து திரு கைலாய நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அற்புதமான பணி. ஆன்மாக்கள் வரிசை கோர்த்து நிற்கின்றன. அமாவாசை திருநாளிலும் பௌர்ணமி திருநாளிலும் சபைதனிலே அவரவர்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். எதற்காக? கதிமோட்சம் அங்கிருந்து பெற வேண்டும் என்பதற்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றான். அந்நிலைதனையும் அங்கமர்ந்து தவநிலையில் அமர்கின்ற பொழுது உணரலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
தவம் என்பது என்ன? தியானம் என்பது என்ன? யோக நிலை என்பது என்ன? எவனும் எவருக்கும் கற்றுக் கொடுக்க இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாக தவத்தை எவனும் எவனுக்கும் கற்றுக் கொடுக்க இயலாது. ஒரு மானிடன் மானிடனுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்க இயலாது. அவனுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான அன்பு என்னும் பேராற்றல் கொண்ட சிவம் மேலெழுந்து சரணாகதி என்னும் அற்புதமான நிலை ஒரு சபை நாடி ஒரு வாழும் குருவை நாடி அவனை அவன் இறுக பற்றுகின்ற பொழுது நிச்சயமாய் அவனுடைய உச்சந்தலையின் சக்கரம் சுழலும் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
சுழுமுனையை அமர்ந்த ஒரு நொடியில் காணலாம். சுழுமுனையில் சிவத்தை மட்டுமல்ல, அவன் எவனை உயர்நிலை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ அவனை சுழுமுனையில் காணலாம் என்று உரைக்கின்றோம்.